கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய JAMAATH என்பது ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக செயல்பட்டு வருகிறது. இதில் ஒரு பதினஞ்சு அல்லது இருபது வருடமாக பிறை சம்பந்தமாக மாதம் மாதம் பிறை பார்க்கப்பட்டு நம்ம ஜமாத்தின் சார்பில் அறிவிப்பும் வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம். ரமலானுக்கு மாத்திரம் நம்ம பிறை பார்ப்பதல்ல, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதமும் பிறையை பார்த்து நாம் அறிவிப்புகள் வெளியிடுகிறோம். அந்த அடிப்படையில் நேற்று, அதாவது வியாழக்கிழமை, பிறை பார்க்க வேண்டிய ஷாபான் பிறையை பார்க்க வேண்டிய நாள். நம்முடைய ஜமாத்தின் சார்பில் ஏற்கனவே முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிட்டோம். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பிறையை பாருங்கள், பிறை பார்க்கப்பட்ட தகவல் இருந்தால் எங்களுக்கு தெரிவிங்கன்னு. தமிழகம் முழுவதும் நம்ம அறிவிப்பு போகிறது. பல ஆயிரக்கணக்கான கிளைகள் இருக்கிறது, எல்லா மக்களுக்கும் போய் சேர்கிறது. ஆனால் எங்கேயுமே பிறை பார்க்கப்பட்ட தகவல் வரலை. வேறு சில அமைப்புகளும் இதை மாதிரி அறிக்கை விட்டுருக்குறாங்க, அவங்களுக்கும் வந்ததாக தெரியலை. இப்போ என்ன மேட்ரு, டவுன் ஹாஜி உடனே நேற்று எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, திடீர்னு பிறை பார்த்தாச்சுன்னு ஒரு அறிவிப்பு போடுறாரு. நாங்களும் குழம்பி போயிட்டோம், பிறை பார்த்தாச்சா, எங்கெங்க எங்கெங்க யாருங்க பார்த்தா? ஏன்னா உண்மையிலேயே அறிவித்தால் நம்ம வந்து ஈஓ பார்க்க மாட்டோம். சுன்ன JAMAATH பார்த்தாலும் சரி, அல்லது வேறு யார் பார்த்தாலும் சரி, முஸ்லீம் பார்த்தாச்சுன்னா நம்ம ஏற்றுக்கிடுவோம், அவ்வளோதான். சரி, அதுக்கு ஒன்று விசாரிப்போம். அப்போ இவர் போட்டார யார் பார்த்தா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அந்த அறிவிப்பில் ஒரு வாசகம் வருது, கடப்பாவில் பிறை பார்த்தார்கள். அது எங்கடா இருக்குது கடப்பானா? ஆந்திராவில் இருக்குது. சென்னையிலேருந்து இறக்கத்தால் முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி போகணும், கடப்பாவில் பார்த்தாங்களாம். இன்னொரு ஊரையும் போட்டிருக்கிறாரு, அது வாயிலே நுழைய மாட்டேங்குது. அந்த ஊர்லேயும் பிறையை பார்த்தாங்களாம். அது கிட்டத்தட்ட சென்னையில் இருந்து ஒரு அறநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிறது. இப்போ என்ன, அங்கே பிறை பார்த்தாச்சு, இங்கே பிறை பார்த்தாச்சுன்னு இன்னைக்கு ஷாபான் ஒன்றுன்னு அறிவிச்சிட்டாங்க. நம்முடைய கேள்வி என்னன்னா, பிறையில் தவ்ஹீத் ஜமாத்து வந்து தான் குழப்பம் பண்ணிட்டான், இவன் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு தான் குழப்பம் அப்படின்னு ஒரே பாத்தியா ஓதுறியல. இப்போ இந்த பிறையை குழப்பம் பண்ணது யார்? கடப்பாவில் பார்த்தது யார்? கடப்பாவில் பார்த்து இவருக்கு அறிவிப்பு செஞ்சது அந்த சாட்சியை இவர் வந்து உறுதிப்படுத்தினாரா? இது எல்லாத்தையும் விட மதுஹப்பின் அடிப்படையில் கடப்பாவில் பார்த்த பிறகு ஏற்றுக்கலாமா? ஏன்னா அவங்க மதுஹப்பு, நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸ்ன்னு நிற்போம். இங்கே இருக்கக்கூடியவர் தானே ஜமாத் உலமா தலைவர், மதுஹப்பை தூக்கி பிடிக்க நிற்கிறார்ல. மதுஹப்பின் அடிப்படையில் ஆந்திராவில் அங்கே பார்த்த பிறகு ஏற்றுக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அதுவும் இல்லை. ஏன்னா கடந்த காலத்தில் இவங்க ஏற்க மறுக்கவும் செஞ்சாங்க. கேரளாவில் பார்த்த பிறகு ஏற்றுக்கிட மாட்டாங்க. கேரளாவில் பார்த்த பிறகு இவங்க யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் போன வருஷத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிடுங்களேன், ஒரு நாளைக்கு முன்னாலேயே கன்னியாகுமரியில் கேரளா பிறையை வச்சு அவங்க நோம்போ பெருநாளோ கொண்டாடுறாங்க. தமிழ்நாடு ஹாஜி எங்களுக்கு தகவல் வரவில்லைன்னு போய் படுத்துட்டார்ல.
அப்போ அது என்னது? அப்போ இதில் என்ன மேட்ரு அப்படின்னா, அவங்களுக்கு தேவைன்னா உடனே போய் பிறை எங்கே பார்த்தாலும் சரி உடனே சரின்றது. என்ன மேட்ரு? ஏன் இப்படி செய்கிறாங்க? கலண்டரில் இன்னைக்கு ஒன்று ஷாபான் பிற ஒன்று இன்னைக்கு கலண்டரில் போட்டிருக்கோம், அதுதான் மேட்ரு. கலண்டரில் என்ன போட்டாங்களோ அது அரசாங்கம் கேட்கணும். அரசாங்கத்துக்கு அவங்கள தாட்சா பண்ணுறதுக்காக வேண்டி கடப்பாவோ அல்லது மடப்பாவோ ஏதோ ஒரு பாவில் இருந்து பிறையை கொண்டு வரணும். இதுதான் மேட்ரு. இறையச்சம் இருக்கா? அதுதான் நம்முடைய கேள்வி. இறையச்சம் இருக்குதா? நீங்கள் பிறைய வந்து ஒரு கட்டத்தில் என்ன செய்றீங்க? தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஏற்றுக்கணுங்கிறீங்க. தௌஹீத் ஜமாத்தை பார்த்தா மட்டும்தான் ஏற்றுக்கிட மாட்டேன்னு உசுல் வச்சுருந்தீங்க. அதே நேரத்தில் சுன்ன ஜமாத்தா இருந்தாலும் கன்னியாகுமரிக்காரங்க பார்த்தா நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம்னு அது ஒரு தனி உசூல் இருக்கிறது. சரி, இது எல்லாம் முரண்பாடுகள் தனியாக இருந்தாலும் கூட நீங்கள் பிறைய பார்க்கிறது தமிழ்நாட்டு லெவலில் தானே இதுவரையும் வச்சுருந்தீங்க. இப்போ எப்படி ஆந்திராவுக்கு போனீங்க? அப்போ இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா காஷ்மீர் வரையும் போயிட வேண்டியதான், அப்புறம் பாகிஸ்தான் போயிட வேண்டியதுதான். இதுதான் உங்களுடைய நிலையா? இப்போ பிறையில் குழப்புறது யார்? பொதுமக்களுக்கு இந்த செய்தியை நாம் கொண்டு சேர்க்கணும். எப்போ சுன்ன ஜமாத்து டவுன் ஹாஜி அறிவித்தா நான் உடனே பெருநா கொண்டாடுவேன், நோன்பு வைக்கிறேன். இந்த பிறை எங்கே இருந்து கொண்டு வந்தாங்க? இது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க? உங்கள் மதுஹபின் அடிப்படையில் இது சரியா? மார்க்க அடிப்படையில் நீங்கள் ஏற்றிருக்கக்கூடிய மார்க்கத்தின் அடிப்படையில் சரியா? எங்கள் எங்கள் கருத்தை நீங்கள் விட்டுருங்க. இப்போ குழப்பம் பண்ணது யாரு? தமிழ்நாட்டில் சென்னையில் பிறை பார்த்து நம்முடைய சகோதரர்கள், இன்னும் சொல்லப்போனால் சுன்ன ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள்லாம் பிறை பார்த்து அறிவிக்கும் போதெல்லாம் ஏற்றுக்கிட மாட்டேன்னார். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சுன்ன ஜமாத் ஆட்கள் தான் பிறையை பார்த்துருக்குறாங்க, அதையெல்லாம் நான் ஏற்றுக்கிட மாட்டேன்னார். இந்த கோயம்புத்தூர்காரங்க பிறையை பார்த்தாங்க போன வருஷம், அதையும் ஏற்றுக்கிட மாட்டேன்னார். அப்போ இங்கே இருக்க என்னன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சான். ஏழு மணிக்கு இவங்க தகவல் சொல்லியிருக்கிறாங்க, அது லேட்டாக. நீ ஆறரைக்கே சொல்ல வேண்டியதானே, மாறி முடிஞ்ச உடனே சொல்ல வேண்டியதானே, எதுக்கு ஏழரைக்கு சொன்னேன், எதுக்கு எட்டு மணிக்கு சொன்னேன், அதனால ஏற்றுக்கிட மாட்டேன். இதில் என்னன்னா மார்க்க விஷயத்தில் எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க. அதான் நம்மளுக்குள்ள ஒரு வருத்தம். அதுதான் அவங்க குடும்ப விஷயத்தில் வேற எதுலையும் விளையாண்டா பிரச்சனை இல்லை, மார்க்க விஷயத்தில் எவ்வளவு அநியாயமாக விளையாடுகிறார்கள் அப்படின்னு நீங்கள் பாருங்க. கோயம்புத்தூர்ல சுன்ன ஜமாத்துக்காரன் பார்த்து லேட்டாக சொன்னானா அதனால ஏற்றுக்கிட மாட்டானா? மெட்ராஸில் ஒரு ஆள் பார்த்துருக்கிறாரு, அது சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டாங்களாம். தௌஹீத் ஜமாத்துக்காரன் பார்த்தா அதையும் நான் ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படிங்கிறது. இப்போ கடப்பாவில் இருந்து பார்த்த பிறகு எப்படி ஏற்றுக்கிட்டீங்க? எவ்வளவு முரண்பாடு. ஏன்னா மார்க்கங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயமா? இதனால தான் கடுமையாக நம்ம விமர்சனம் பண்ணுகிறோம். நீங்கள் நியாயமாக பார்த்து டவுன் ஹாஜியே பிறைய பார்த்து நான் அங்கே தான் பார்த்தேன்னு சொன்னால் கூட நம்ம மறுக்க போகிறதுனா இல்லை. டவுன் ஹாஜிலையும் கேட்போம், பார்த்தது உண்மையானு கேட்போம், ஆமாண்ணா சரின்னு அறிவிச்சுட்டு போயிடுவோம். நம்மளுக்கு அதில் வேற ஏதோ ஈகோ பார்க்க வேண்டியது அல்லது அவன் பார்த்தான் இவன் ஒன்றும் இல்லை, மார்க் அடிப்படையில் ஒரு ஆள் பார்த்தாரு சொல்கிறாரு, நம்ம ஏற்றுக்கிட்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துருவோம். ஆனால் உங்களுக்குன்னு பல உசூல்களை பல சட்டங்களை வச்சுக்கிட்டு, அதுவும் முரண்பாடான சட்டங்களை வச்சுக்கிட்டு இப்படி செய்வது மார்க்க விஷயத்தில் அது நல்லதா?
இதை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு செல்லுங்க. குறிப்பாக அந்த JAMAATH நம்ம ஆலிமுகள்கிட்ட கேளுங்க, மதுஹபின் அடிப்படையில் இது சரியா, எப்படி நீங்கள் இதை தீர்மானிச்சிங்க, இது கரெக்டு தானா அப்படிங்கிறதையாவது கேளுங்க. கொஞ்சமாவது விழிப்புணர்வு வரட்டும். ஏன்னா பிறையில் நாம் குழப்பம் பண்ணலாம், அவங்க தான் எல்லா நேரத்திலும் குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தகவலை நாம் சொல்கிறோம். வல்லல்லா சத்தியத்தை சத்தியமாக புரிந்து செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.